இந்த உலகத்துல நிறைய போர் பதற்றங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல அது எல்லாத்துக்கும் பாதிக்கிறாங்க அப்படின்னா தெற்குலக நாடுகள் தான் பாதிக்குது அதுவும் குறிப்பா ஆப்பிரிக்கா தான் பாதிக்குது எல்லா நாடுகளும் ஆப்பிரிக்காக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு அதே மாதிரி ஏஐ பத்தி பேசியிருக்காரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதை பத்தி என்ன சொல்லிருக்காருன்னா கொஞ்சம் அட்வான்ஸா போயிட்டே இருக்கு அதனால ஆபத்துகளும் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த டெக்னாலஜியை வந்து என்ன சொல்றாரு நம்ம வந்து ஏஐ டெக்னாலஜி பத்தி நிறைய பேசுறோம் ஆனா வந்து அது எல்லா சமூகங்களும் உள்ளடக்கி ஒரு வளர்ச்சிக்கு மட்டும் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு சரி அப்படியே ஸ்டுடியோக்குள்ள வந்துட்டோம் ஸ்டுடியோக்குள்ள தூங்கிட்டு இருக்காரு பரவாயில்ல சொல்லி முடிச்சிருக்க ஆமா என்ன அப்படின்னா மீதி செய்தி என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா இதே மாதிரி இந்த உலகத்தோட ஜனநாயகத்தை எந்த விஷயம் காட்டியிருக்கு அப்படின்னா இந்தியாவுல நடந்த தேர்தல் தான் காட்டியிருக்காமா அதனால வந்து முக்கியமான விஷயமா இந்திய தேர்தல் மாறி இருக்குங்கிறதையும் மோடி வந்து பேசியிருக்காரு அதே மாதிரி உக்ரைன் அதிபர் சந்திச்சு இருக்காரு பிரதமர் மோடி நிச்சயம் உக்ரைன் அந்த போர் நிறுத்தணுங்கிறதா இருக்கு பேச்சுவார்த்தை போர் நிறுத்தம் ஏற்படுத்த முடியுங்கிறத ஜெலன்ஸிக்கு நம்பிக்கை கொடுத்திருக்காரு இதே தானே ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்காரு ஆமா அடுத்து வந்து ரோம்ல நடந்ததுனால போப் பாண்டவர் பிரான்சிஸ போய் வந்து கட்டி எல்லாம் புடிச்சு அவருக்கு வந்து வணக்கம் எல்லாம் சொல்லி மரியாதைலாம் செஞ்சிருக்காரு எல்லாரையுமே தனித்தனியா சந்திச்சிருக்காரு ஜெர்மனியோட அந்த சான்சலர் ஓலப் ஸ்கோல்ஸ் வந்து சந்திச்சிருக்காரு ஜப்பானோட பிரதமரை சந்திச்சிருக்காரு எல்லாருக்கும் வந்து இப்ப ரெண்டு ரெண்டு போஸ்ட் போடுறாரு ஒன்னு வந்து இட்டாலி பிரதமர்னா இட்டாலியன் மொழியில ஒன்னு ஜப்பான்னா ஜாப்பனீஸ்ல ஒன்னு அதே மாதிரி இங்கிலீஷ்ல ஒன்னு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டா போட்டுட்டு இருக்காரு ஓகே ஜிக்கு பல மொழிகள் தெரியும் இப்ப ஜி செவன் மாநாடு முடிஞ்சு இந்தியாவுக்கு வந்து சேர்ந்திருக்காரு ஆமா வந்திருக்காரு இந்த சென்னை பக்கம் கூட வரதுக்கான வேலைகள்லாம் நடக்குதான் ஏன்னா வந்தே பாரத் திறந்து வைக்கிறதுக்காக இங்க இருபதாம் தேதி வராரு நாகர்கோவில் வந்தே பார்த்து சென்னை டு நாகர்கோவில் ஸோ வந்து அப்போ ரயில்வே மினிஸ்டருக்கு என்னதான் வேலை

மோகன் பகவத் ஜி அவர் எஸ் தலைவருக்கும் பிரதமர் மோடிக்கும் ஒரு பணிப்பூர் நிலவிக்கிட்டு இருக்கு அதனாலதான் நாக்பூர்ல ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் பேசுறப்ப ஒரு சேவகர் கண்ணியமான முறையில செயல்படுவாரு நன்னடத்தைய வந்து பின்பற்றுவாரு ஆணவத்தோடையோ ஆங்காரத்தோடையோ பேச மாட்டாரு செயல்பட மாட்டாரு மணிப்பூர்ல எப்பதான் அமைதி நிலவும் கடந்த பத்தாண்டுகளா அமைதியா இருந்ததுங்கிற மாதிரி டைரக்டாவே மோடி பத்தி தான் பேசியிருந்தாங்கன்னு எதிர்கட்சிகள் எல்லாருமே சொன்னாங்க ஆர் எஸ் எஸ் சொன்னாங்க ஆனா இப்ப ஆர் எஸ் அமைப்புல என்ன சொல்றாங்கன்னா இல்ல இல்ல மோகன் பகவத் ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி வெற்றி பெற்ற பின்னாடி இப்படிதான் பேசினாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இப்படிதான் பேசினாரு அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் பேசுறாருன்னு சொல்றாங்க ஓ ஆனா இந்த பேசலையே கொஞ்சம் தட்டைக்குன்னு நினைக்கிறாரு போல இருக்கு மோகன் பகவத் சரி இது இன்னொரு பாயிண்டா இருக்கு நேத்து கூட நம்ம சொல்லியிருந்தோம் ஆர்எஸ்எஸ் உடைய முக்கியமான நிர்வாகி தேசிய செயலாளர் இந்திரேஷ் குமார் ராமரை வந்து வழிபடுறவங்க அமைதியான முறையில செயல்படணும் ராமருக்கு மேல நினைச்சதுனாலதான் ராமர் எதிர்கட்சி ஆளுங்கட்சி ரெண்டு பேருக்கு தண்டனை கொடுத்துருக்காரு இங்க வந்து இருநூத்தி நாப்பத்தி ஒண்ணு அங்க இருநூத்தி முப்பது சொச்சங்கிற மாதிரி பேசி அவரோட கருத்தை இப்ப மோடிக்கு எதிரான கருத்தான்னு கேக்குறப்ப இல்லவே இல்ல அவரோட தனிப்பட்ட கருத்துக்கிட்டாங்க ஆமா இப்ப அவரும் வந்து இது வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி அவர் வேற ஒரு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காரு அவர் என்ன சொல்றாருன்னா ராம பக்தர்கள் தான் இப்ப ஆட்சியில இருக்காங்களாம் மோடி தலைமையில மூன்றாவது முறை ஆட்சி அமைச்சிருக்கிறதுக்கு பாராட்டு எல்லாம் தெரிவிச்சிருக்காரு அப்படியே அவரும் டர்ன் நடிச்சுட்டாரு இப்ப என்னன்னா ஆர் எஸ் எஸ்கும் பிஜேபிக்கும் சண்டை இல்ல அப்படிங்கறத சொல்றாங்க இத நாங்க நம்ப மாட்டோம் ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு போய் மோகன் பகவந்த் மோடி கிட்ட கொடுக்கணும் அப்பதான் நாங்க நம்புவோம் அப்படி இல்லாட்டி இங்க வந்து ஒரு போலீஸ்காரரும் ஒரு கண்டக்டர் சண்டை போட்டுக்கிட்டப்ப என்ன பண்ணாங்க கை கொடுத்துக்கிட்டு நானும் கவர்மெண்ட் சர்வன் நீங்களும் கவர்மெண்ட் சர்வன்லாம் பேசினாங்கள அந்த மாதிரி வீடியோ இருக்கீங்க நானும் பேசணுமா அதான் இப்ப தொண்ணூறு தான் நடந்துகிட்டு இருக்கு நேத்து விட பிஜேபி நடந்துச்சா இல்லையா தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுலாம் வந்து அப்படின்னா தான் நாங்க நம்புவோம் நம்ப மாட்டோம் மக்களாகிய நாம் ஆமா ஆனா வந்து இதை வேற மாதிரியே சொல்றாங்க ஆர்எஸ்எஸ் வந்து ஏற்கனவே நம்மளை ரொம்ப டார்கெட் பண்றாங்க எதிர்கட்சிகள் அதனால நம்மளே கொஞ்சம் வந்து பிஜேபியை வந்து கண்டிச்சுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு நாடகம் மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துறது தான் இதுங்கிற ஒரு கருத்தும் போயிட்டு இருக்கு ஸோ இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சண்டையா இல்லை என்னன்னே தெரியாம ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க இப்போ இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் சண்டையை பத்தி பேசுறப்ப ஐபிஎஸ் பாட்காஸ்ட்ல நானு நியாசும் திரு சுரேஷ்குமார் வந்து பேட்டி எடுத்திருக்கோம் ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கான சண்டை என்ன இந்த ஆட்சி நிலைக்குமா அப்படின்னா நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க அந்த வீடியோ வந்து வீடு நொப்டில வெளியே இருக்கு அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனையும் முதல் கம்பெனியும் குடுக்குறோம் நிச்சயந்த வீடியோ பொருட்களும் சப்போர்ட் கொடுங்க ஆமா அதே மாதிரி இந்த ஆர்எஸ்எஸ் சண்டைய பத்தி பேசும்போது மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா நம்ம தோத்துறதுக்கான காரணமே சரத் புவாரை சேர்த்துக்கிட்டு தான் அதாவது சாரி சரத் புகார் இல்ல அஜித் பவாரை தான் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ்ல உள்ளவங்க எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க இத பத்தின கட்டுரைகளும் எழுதிட்டு இருக்காங்க ஏன்னா நம்ம அவரையே ஊழல்வாதி ஊழல்வாதின்னு சொல்லிட்டு அவரையே நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா அப்புறம் எப்படி ஜெயிப்போம் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல இப்போ திரும்ப மகாராஷ்டிராவில் இன்னொரு பிரச்சனை வந்திருக்கு என்ன அப்படின்னா அங்கே எம்எல்சி அந்த சட்ட மேலவை உறுப்பினர்களுக்கான நாலு இடங்கள் வந்து காலியாயிருக்கு இந்த நாலு இடங்களுக்கு சிவசேனாவோட உத்தவ் தாக்கரே அணி இருக்காங்கல்ல நாலு பேரும் அவர் நாலு கேண்டிடேட் அனுப்பிச்சுட்டு அவர் பாட்டு கிளம்பி ஃபாரின் போயிட்டாரு அப்புறம் இப்போ வந்ததுக்கு அப்புறம் பேசியிருக்காங்க காங்கிரஸ்லேருந்து எங்ககிட்ட நம்மளாம் கூட்டணியில இருக்கோம் மகா விகாஸ் அகாதி அதெல்லாம் ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தி இப்போ ஒரு இடம் வந்து காங்கிரஸ் கொடுத்துருக்காங்க மூணு இடத்துல உத்தவ் சேனா அணி வந்து நிக்கிறாங்க சரி இந்த பக்கம் ஆளும் தரப்புல மூன்று அணி இருக்காங்கல்ல அதுலையும் ஒரு சிவசேனா இருக்கு ஒரு தேசியவாத காங்கிரஸ் இருக்கு அப்புறம் பாஜக இருக்காங்க இருப்பாங்க பாஜக ஒண்ணுதான் இருக்கு பாஜக ஒண்ணுதான் இருக்கு அது ஒண்ணுதான் இருக்கும் அது வந்து ஒண்ணுதான் இருக்குங்கிறதுனால அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பேசி பார்த்திருக்காங்க தொகுதி பங்கீடு அதெல்லாம் நாலு இதுல எப்படி பிரிச்சுக்கலாம் அப்படிலாம் பேசி பார்த்து ஒண்ணும் செட் ஆகலன்னா நாலு பேர் மூணு பேரும் தனித்தனியாக நின்னுக்கோன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க ஓகே இதான் ஆர்வம் நம்ம எடுத்துக்கலாம் ஆமா தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்காங்க என்டிஏ கூட்டணி அந்த உடையறதுக்கான ஆர்வம் இதுதான் கரெக்டா இல்லையா உடஞ்சதுனால் நம்ம சொல்றோம் மகாராஷ்டிரால மகாராஷ்டிரா தான் தொடங்குது அதோடைய வரலாறு பதினெட்டாவது மக்களவை இந்த மாசம் வந்து கூட போகுது இப்ப ஜெயிச்சுக்கிட்ட எல்லா எம்பிக்கிலையும் போய் புதிய நாடாளுமன்றத்தில் அப்படியே பதவி பிரமாணம் ரகசிய காப்பு பிரமாணம் உறுதிமொழியாக வந்து எடுத்துப்பாங்க பதவி பிரமாணம் எடுத்துப்பாங்களா சரி இதை யார் பண்ணி வைப்பாங்கன்னா சபாநாயகர் தான் பண்ணி வைப்பாங்க இப்ப யார் சபாநாயகர் பெரிய கேள்வியா இருக்கு ஏன்னா பிஜேபி அவங்களுடைய ஆட்களை நியமிக்கணும்னு நினைக்கிறாங்க இன்னொரு பக்கம் நாயுடு நிதிஷு ஒரு மும்முனை பொ நிலவிக்கிட்டு இருக்கு இதுல துணை சபாநாயகரை நியமிக்கணும்னா சொல்றாங்க எதிர்க்கு சேர்ந்தவங்க ஏன்னா அரசியல் சட்டத்திலையும் சபாநாயகர் ஒருத்தர் இருந்தாருன்னா துணை சபாநாயகத்தை இருக்கணும்ங்கிறாங்க ஏன் இந்த மாதிரி கீழ் எழுதுனா பதினேழாவது மக்களவையில துணை சபாநாயகரை கிடையவே கிடையாது அந்த போஸ்டிங் போடவே இல்லை அதுக்கு பிஜேபி என்ன காரணம் சொன்னாங்கன்னா எதிர்கட்சி இல்லவே இல்லை அப்புறம் எப்படி நாங்க துணை சபாநாயகர் கொடுப்போம் அப்படின்லாம் கேள்வி எழுப்புறாங்க அதே சாக்கா வச்சுக்கிட்டு இந்த டைம் கொடுக்காம இருக்க முடியாது கொடுத்து ஆகணும்னா எதிர்கட்சியில் கூறிக்கி வைக்கிறாங்க அதை பத்தி பெரிய டாபிமே இப்ப இல்ல ஆமா ஏன்னா இப்ப எதிர்கட்சி வேற இருக்குல்ல காங்கிரஸ்க்கு எதிர்கட்சி எந்தஸ்து கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு இப்ப அவங்க ஒத்துக்கணும்ல ஒத்துக்கிட்டே ஆகணும்னுதான் சொல்றாங்க ஏன்னா சட்டத்தின்படி சபாநாயகருக்கு என்னென்ன அதிகாரம் இருக்கோ எல்லா அதிகாரமும் துணை இருக்கா ஓ ஆமா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஜவஹர்லால் நேரு ஜவஹர்லால் நேருவே சேர்ந்தவர் தான் அவர் எதிர்கட்சி சபாநாயகரை நியமிச்சிருக்காரு அகாலிதளம் கட்சியை சேர்ந்த சர்தார் ஹுக்கம் அப்படிங்கிறவரும் நியமிச்சிருக்காரு ஆமா இப்ப பதினேழாவது மக்களவையுடைய முன்னாள் செயலாளர் ஆச்சார் என்ன சொல்றாருன்னு ஆமா சட்டத்துல நிச்சயமா நியமிச்சு அவனும் வராங்க இப்ப இது பிஜேபி இது ஒத்துப்பாங்கிற ஒரு கேள்வி இந்தியா கூட்டணி சார்பாக யார் துணை சபாநாயகராக போறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு அப்ப இவங்களுக்குள்ள யாரு அப்படிங்கிற ஒரு டாக்கு வரும் இந்தியா கூட்டணி இன்னும் காங்கிரஸ்ல எதிர்கட்சி தலைவரே வந்து அறிவிக்காம இருக்காங்க ராகுல் தான் அறிவிப்பாங்க நினைக்கிறேன் ரொம்ப தாமதப்படுத்துறாங்கல்ல போற போக பார்த்தா அப்படிதான் தெரியுது இன்னொரு பக்கம் வந்து முன்னாள் காங்கிரஸ் தலைவர் ராஜ்யசபா எம்பியா இப்ப இருக்காருல்ல கபல் சிபல் அவர் வந்து ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு என்ன சொல்றாருன்னா இந்த மாதிரி நீங்க வந்து மோகன் பகவத் என்னெல்லாம் சொல்லியிருக்காரோ அதெல்லாம் தான் நானும் சொன்னேன் மணிப்பூருக்கு போக சொன்னேன் எதிர்கட்சிகளை பேசுறதுக்கு அனுமதிக்க சொன்னேன் எதிர்கட்சிகளை வந்து பேச அனுமதிக்க சொன்னேன் மணிப்பூருக்கு போக சொன்னேன் அதே மாதிரி அராஜகமா நடந்துக்காதீங்கன்னு சொன்னேன் இதெல்லாம் தான் மோகன் பகவத் சொல்லியிருக்காரு என்னை விமர்சிச்சீங்களே அவரை விமர்சிப்பீங்களான்னு பாஜக காரங்களை பார்த்து கேட்கிறாரு ஹம் விமர்சிப்பாங்களா விமர்சிக்க மாட்டாங்க மோடிக்கு டரெக்டா கிளாஸ் எடுத்து பிஜேபி இருந்து ஒரு சத்தமும் வரலையே நட்டா மோடி தான் எலக்ஷன்ல ஒரு பேடி கொடுத்ததுன்னு தரதான் அடித்தெல்லாம்ங்கிறாங்க அந்த நட்டா அந்த வீட்டில் என்ன சொல்லியிருந்தாருன்னா பிஜேவோட சப்போர்ட் தேவைங்கிறப்ப பிஜேபி வந்து ஆர்எஸ்எஸ் தாண்டி வளர்ந்துருச்சு ஆர்எஸ்எஸ் சப்போர்ட்லாம் இப்போ தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு அதுதான் இப்போ இந்த சண்டைக்கான மூல காரணம்னு சொல்கிறாங்க கர்நாடகாவுடைய முன்னாள் முதல்வர் எடியூரப்பா அவர் மேலே பாலியல் குற்றச்சாட்டு ஒரு சிறுமிதான் வந்து கொடுத்துருக்காங்க இப்போ கர்நாடகா சிடி போலீஸார் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அவருக்கு மூன்று முறை சமன் அனுப்பி ஆஜராக சொன்னப்பயே அவர் ஆஜராகவே இல்லை அதனால அமர்வு நீதிமன்றம் அவர் கைது வாரண்ட்லாம் பிறப்பிச்சிருந்தாங்க ஜாமீன் இல்லாத கைது வாரண்ட் அது இப்போ உயர் நீதிமன்றத்தில் முறையிட்டு உயர் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவர் பதினாலாம் தேதி ஆஜராகிறாரில் பொறுத்துருங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க ரத்தலாம் பண்ணல அவரே ஆஜராக கைதெல்லாம் பண்ணிட்டா இன்டெரக்டா மெசேஜ் வந்து எடியூரப்பா தன்னோட விளக்கத்தை சொல்றதுக்கான கடைசி வாய்ப்புங்கிறாங்க அப்படி இல்லாட்டி உதி அரஸ்ட் பண்றதுதான் சிஇடி போலீஸோட ஆண்டுகிட்டு இருக்கிறது காங்கிரஸ் கவர்மெண்ட் இப்ப நீதிமன்றம் போது தடை போட்டதுனால கொஞ்சம் பின் வாங்கிருக்காங்க ஆமா நெல்லையில நடந்த சம்பவம் அந்த ஏரியாவே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த நம்பிக்கை நகர் பகுதியை சார்ந்த மதன்குமார் அவருக்கும் பெருமாள் படத்தை சேர்ந்த தாட்சா இனி இவங்க ரெண்டு பேரும் ஆறு வருஷமா லவ் பண்ணிருக்காங்க ரெண்டு வீட்லயும் எதிர்ப்பு இருந்திருக்கு முக்கியமா பெண் வீட்டுல ரொம்ப கடுமையான எதிர்ப்பே வந்து இருந்திருக்கு இந்த மாசம் பதிமூணாம் தேதி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க பதினாலாம் தேதி சார் பதிவாளர் அலுவலகத்துலயும் போய் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க ஆனா பெண் வீட்டா தொடர்ந்து மிரட்டுறவங்க காரணமாக கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துல பாதுகாப்பு கேட்டு தஞ்சை வந்து அடைஞ்சிருக்காங்க அவங்களும் சிபிஎம் காவல்துறை உதவியோட அந்த தம்பதிக்கு வந்து சப்போர்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இதை தெரிஞ்சுக்கிட்ட பெண் வீட்டார் பந்தல் ராஜா அப்புறம் ஜெயக்குமார் உள்ளிட்ட நிறைய பேர் சிபிஎம் அலுவலகத்துக்குள்ளே பூந்து அந்த மாவட்ட அலுவலகத்துக்குள்ளே பூந்து இருக்கிற ஃப்ரிட்ஜு டேபிள் எல்லாத்தையும் அடிச்சு ஒருக்கிறாங்க அங்கேருந்து காவல்துறை இருக்கிறப்பையும் தராதத்தை பண்ணிருக்காங்க இப்போ எஸ்பி தலைமையில் ஒரு டீமை போட்டு கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட நபர்களை கைது பண்ணிருக்காங்க ஆனால் அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் சிபிஎம் உடைய நெல்லை மாவட்ட செயலாளர் ஸ்ரீராம் என்ன சொல்கிறார்னா இதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம் தொடர்ந்து சாதிபதி மறுப்பு திருமணம் நாங்கள் நடத்தி தான் வைப்போம் எங்கள் அலுவலகத்துக்கு யாரெல்லாம் வரலாங்கிறதான் இருக்கு ஓகே இது வந்து அந்த மணமகன் பட்டியலினத்தை சேர்ந்தவர் அப்படிங்கறதுனால கொடூரமான தாக்குதல் நடத்தியிருக்காங்க இதுல ஒன்பது பிரிவுகள்ல வழக்கு போட்டு கைது பண்ணிருக்காங்க இந்த பந்தல் ராஜா அவர் வந்து சாதி சங்க தலைவராமா வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தோட அமைப்பு செயலாளர் அப்படின்லாம் சொல்லி அவரே பெருமையா சொல்லிட்டு அந்த ஏரியால சுத்திட்டு போறான் இப்ப அவரை பிடிச்சு உள்ள வச்சிருக்காங்க அவர் மட்டும் இல்லாம இந்த பெண்ணோட தாய் தந்தை உள்ளிட்ட ஒரு பதிமூணு பேரை அரஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த விவகாரத்துல அதே மாதிரி இந்த சிபிஎம் பத்தி பேசும்போது இங்க சிபிஎம் எம்பியா இருக்காருல்ல சு வெங்கடேசன் அவர் வந்து இன்னைக்கு ஒரு கண்டன பதிவு வந்து போட்டிருக்காரு என்னன்னா அருந்ததி ராய் எழுத்தாளர் இருக்காங்கல்ல அவங்க மேல யூஏபிஏ சட்டத்துல நடவடிக்கை எடுக்கலாம்னு டெல்லி ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காரு எப்ப நடந்த விஷயம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்துல அதாவது பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காங்க அதாவது ஜம்மு காஷ்மீர்ல விடுதலை நிலவணுங்கிற மாதிரி அவங்க கருத்தெல்லாம் எல்லாம் முன் வச்சிருக்காங்க அதுக்கு வந்து இப்போ வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க அதுவும் நடவடிக்கை என்னன்னா வழக்கு இருக்குது அது அதுல யூஏபிஏ சட்டத்துல நீங்க நடவடிக்கை எடுத்துக்கலாம் சட்டவிரோத செயல்கள் தடுப்பு சட்டம் அப்படிங்கிற மாதிரி அதுல நடவடிக்கை எடுத்துக்கலாம்னு அந்த துணைநிலை ஆளுநர் இருக்கார்ல சக்சேனா அவர் வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காரு அதுக்கு வந்து கடும் கண்டனங்கள் வந்துட்டு இருக்கு இங்க அமைச்சரா இருக்க மனோ தங்கராஜ் கூட அதை கைவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பேசிட்டு தான் இருந்தாங்க தேர்தல் பிரச்சாரத்துல இதோட பிரிவினையை தோன்ற விஷயங்களை பேசுனா பாஜக காரங்களுக்கு எதிராக ஏன் இந்த சட்டம்லாம் பாயலங்கிற கேள்வியும் கேட்டிருக்காரு ஏன்னா இந்த கடந்த பத்தாண்டோட தான் இந்த ஆட்சியை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அதே தான் செயல்பட்டு இருக்காங்க நடுவில் கொஞ்சம் பிரேக் எடுத்த மாதிரி ரெண்டு மூணு மாசம் எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு போயிட்டு திருப்பி அதே வேலைக்கு தான் பிஜேபி பண்றது தெல்ல தெளிவா தெரியுது எல்லா பக்கமும் இது கண்டன குரலும் வந்துகிட்டு இருக்கலாம் ஆமா ரெண்டு மூணு மாசம் இல்ல ரெண்டு மூணு மாசமும் அந்த ரைடெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் நிறுத்தி வச்சிருந்தாங்க இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த பேச்சுவார்த்தையின் போது மட்டும் எல்லாம் அமைதியா இருந்தாங்க இப்ப திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை அங்க தேயிலை தோட்டங்கள்லாம் இருக்கு நிறைய தொழிலாளர்கள் அங்க பணி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இப்போ வரையும் கூட அறுநூறு தொழிலாளர்கள் அங்க வந்து இருக்கதா சொல்றாங்க இது வந்து தொண்ணூத்தி ஆண்டுகள் குத்தகைக்கு எடுத்திருந்தாங்க பிபிடிசி நிறுவனம் பாம்பே பர்மா ட்ரேடிங் அந்த நிறுவனம் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த குத்தகை வந்து முடியுது ஆனா இப்போவே வந்து நாங்க நிறுவனத்தை மூடுறோம் அப்படின்னு சொல்லி அங்க உள்ள பணியாளர்களுக்கு நீங்க உடனடியா விஆர்எஸ் வாங்கிக்கங்க வாலண்டியரா வந்து ஓய்வு பெற்றுருங்க அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுத்துருக்காங்க நேற்று வந்து அதோட கடைசி நாள் அப்படிங்கிறதுனால அங்கே உள்ள தொழிலாளர்கள் கண்ணீர் மல்க போற அந்த வீடியோ காட்சிகள் வந்து இணையத்தில் பரவிட்டு இருக்கு அவங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும் இந்த நிறுவனம் வந்து இந்த மாதிரி மிரட்டிதான் வந்து வெளியேற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான குரல்கள்லாம் வந்துட்டு இருக்கு தமிழக அரசு அந்த தொழிலாளர்களுக்கு வேண்டியது வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும் ஏன்னா அவங்க வந்து குடும்பம் குடும்பமாக அந்த தேயிலை தோட்டங்களை நம்பி தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது ஏன்னா மூன்று தலைமுறை அங்கே வேலை பார்த்துருக்காங்க மூன்று தலைமுறை வேலை பார்த்தவங்க திடீர்னு வேலையை விட்டு நாங்கள் தூக்குறோம் நீங்க போங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு வந்து தேயிலை தோட்டத்தை அதை வேலை செய்கிற தாண்டி எதுவுமே பெரிய அளவு தெரிஞ்சிருக்காது அவங்க மனசை நினச்சாலே நம்ம கஷ்டமாக தான் இருக்குது அப்புறம் இன்னொரு என்னென்னா சென்னையில் நடந்த ஒரு முக்கியமான கொலை மருத்துவர் சுப்பையா கொலை வழக்கு அவர் நரம்பியல் மருத்துவர் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடந்தது தமிழ்நாட்டையும் வந்து திரும்பி பார்க்க வச்சது இந்த கொலை இந்த கொலை வந்து சொத்து தகராறு காரணமாக நடந்ததுலாம் சொன்னாங்க அதன் பிறகு காவல்துறை விசாரணை செஞ்சு ஒரு பத்து பேர் அரெஸ்ட் பண்ணாங்க பொன்னுசாமி அவருடைய மனைவி மேரி அவருடைய ரெண்டு மகன்கள் போரிசு இப்படிலாம் ஒரு ஏழு பேர் அரஸ்ட் பத்து பேர் அரஸ்ட் பண்ணாங்க அது நீதிமன்றத்தில் நீண்ட ஒரு விசாரணைக்கு பிறகு அதுல ஏழு பேருக்கு தூக்கு தண்டனை விதிச்சிருந்தாங்க ரெண்டு பேருக்கு ரெண்டாயெல்லாம் விதிச்சிருந்தாங்க இப்போ அது உயர் நீதிமன்றத்துக்கு வந்தது உயர் நீதிமன்றம் வந்து எல்லாருக்கும் விடுதலை பண்ணி தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க ஆனா இதுல பொதுமக்கள் ஒரு கேள்வி இருக்கு ஏன்னா சிசிடிவி காட்சி எல்லாமே வெளியாச்சு அந்த சமயத்திலேயே அப்போ சுப்பையாவை யார் தான் கொன்னாங்கிற ஒரு கேள்வி இருக்கு திமுகவுடைய முப்பெரும் விழா அது நேத்து நடக்கிற மாதிரி இருந்தது செந்தில் பாலாஜிக்காக தான் இன்னைக்கு மாற்றி வச்சிருக்காங்க அவர் கலந்துக்கிறதுக்காக இல்லை அவர் கலந்துக்கவும் முடியாது அவர் கைது பண்ண ஒரு ஆண்டுல நம்ம கரெக்டாச்சா சரி வராதுங்கிறதுக்காக தான் வந்து இன்னைக்கு வச்சிருக்காங்க அதை கொண்டாடுற மாதிரி ஆயிடும் அப்படிங்கிற தள்ளி வச்சிருக்காங்க இன்னைக்கு வந்து திமுகவுடைய முக்கியமான தலைவர்கள் முதலமைச்சர் மு ஸ்டாலின் உதயநிதி அவர் வந்தாரு அது மூணாவது துரைமுருகன் இருக்காரு கட்சிக்காரங்கிட்டு ஆமா துரைமுருகன் டிஆர் பாலு எல்லாருமே அதுக்கப்புறம் தான் அதே மாதிரி கூட்டணி கட்சியை சேர்ந்த செல்வ பெருந்தகை இந்த பக்கம் திருநாவுக்கரசு அதே மாதிரி இங்க சிபிஎம் சேர்ந்த பாலகிருஷ்ணன் முத்தரசன் திருமாவளவன் கமல்ஹாசன் யாரும் இதுல கலந்துக்க போறாங்களா ஓஹோ சரி மல்லிகை பேசுவோம் என்ன நடக்குது அப்படின்னு பேசுவோம் அதே மாதிரி வந்து ஏசி சண்முகம் இருக்காருல புதிய நீதி கட்சி தலைவர் வேலூர்ல போட்டிட்டாரு அவரை நேர்ல சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு அண்ணாமலை ஏன் எவ்வளவு நாள் கழிச்சு ஆறுதல் சொல்றாரு தேர்தல் தோல்விக்கு இல்ல

ஓகே வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருக்காரு மீண்டும் நல்லா வாங்க அப்படின்ட்டு ஆனா இதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்கு வேலூர்ல ரெண்டு மூணு தோத்து இருக்காரு சி வி சண்முகம் இரட்டை தோல்வி சி வி சண்முக சி வி சண்முகம் ஏசி சண்முகம் அது இனிமேல தெரியும் விக்கிரவாடி என்ன ஆக போகுது இன்னைக்கு எடப்பாடி தலைமையில ஒரு மீட்டிங் போட்டுறாங்க இங்க கட்சி ஆபீஸ்ல ராயப்பேட்டையில திறந்திருக்காங்களா ஒரு நபரை நீங்க போட்டு நம்ம வந்து யாருங்கிறத காட்டி அவனை பதினோராவது பதினோரு தோல்வி பழனிச்சாங்க பட்டம் வாங்கக்கூடாதுன்னு இருக்காங்க சரி இப்படி ரெட்ட தோல்விக்கு வர ரெட்ட தோல்வி ஏசி சண்முகம் ஒரு பக்கம் ரெட்ட தோல்வி அண்ணாமலை ஒரு பக்கம் ரெண்டு பேரும் மாறி மாறி சந்திச்சிருக்காங்க சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்காங்க சரி என் தலையெழுத்து எழுதும்போது சந்தோஷம் நிம்மதி இதெல்லாம் எழுதினீங்களா அது ஒரு வேகத்துல எழுதும் போது அதெல்லாம் மறந்துட்டேன் சோகம் பட்டர்ஃபிளை ஃபீலிங்ஸ் ஆடம்பரம் பீஸ் ஆஃப் மைண்ட் அத்தியாவசியம் ஜோ என்ன போட்டிருக்காருன்னா அப்பா அவரு நேற்று உங்களையே திட்டல தெலுங்கிசை திட்டுறதா நீந்தாமா கட்சிக்கே சொத்து உன்னாலதான் கட்சி வளருது அடுத்த பி எம்மா கூட நீ ஆகலாம் அந்த அளவுக்கு உங்ககிட்ட திறமை இருக்குன்னு ரொம்ப பாராட்டினாருங்க எடியூரப்பா வழக்கில் சட்டம் தன் கடமையை செய்யும் சிவகுமார் கர்நாடக துணை முதல்வர் அதற்கு முன் பாஸ்போர்ட்டும் அதன் கடமையை செய்யும் அரசியல் இதெல்லாம் சாதாரணமா ஜி செவன் மாநாடு தன்னுடைய பழைய நண்பர்கள்லாம் சந்திக்க முடியும் முடியாம போகுமோன்னு சொல்லிட்டு பதட்டத்துல ஜி வந்து போட்டி போட்டாப்புல ஆமா ஜூன் மூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பதட்டத்திலே இருந்தாரு ஜூன் நாலாம் தேதியே பதட்டம் போயிட்டாரு காலையில காலையில நீங்க பின்னாடி விசாரி அப்படின்ட்டாங்க மரண பயத்த காட்டிட்டாங்க ஒரு ரெண்டு மூணு நேரம் அவருக்கு இப்பதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருக்கும் நல்ல வேலை நட்பு துணை பாத்தீங்களா நேரம் பார்க்க வந்துருக்க மாட்டேன் ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சு வந்துருக்க போய் அவங்க நண்பர்களோட குழுமி இருக்காரா ஆமா மெலோடி டீம் அப்படின்னு மெலோடி டீம் எல்லாம் ஜாயின் பண்ணிருக்காரு அவர் எந்த டீம்ல தான் இருந்தாரு

பொதுவாக தேர்தல் என்ற உடனேயே முதல் முதலாக களத்தில் இறங்குவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தேர்தலை கண்டு அஞ்சுகின்ற பயப்படுகின்ற அச்சப்படுகின்ற இயக்கம் அண்ணா திராவிட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல என்பதை அனைவரும் நன்கு அறிவர் அப்ப என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அறிக்கை எதுக்குன்னு வேட்பாளர் பேரும் அறிவிச்சிட்டாரு இல்ல அதான் இல்ல கடைசி பேரா வந்து என்ன அதுக்கு அதுக்கான விடை வந்து கடைசி பெற இருக்கு அதுக்கு மூணு பக்கம் அறிக்கை வேற இல்ல கடைசியில் என்ன சொல்லியிருக்காருன்னா ிய அரசின் திமுகவினரும் ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதோடு பணபலம் படைபலத்துடன் பல்வேறு அராஜகங்கள் மற்றும் வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுவார்கள் என்பதாலும் மக்களை சுதந்திரமாக வாக்களிக்க விடமாட்டார்கள் என்பதாலும் தேர்தல் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடைபெறாது என்பதாலும் எத்தனை என்பதாலும் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற நடைபெற உள்ள விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலை அனைத்திந்திய அண்ணாதராட கழகம் புறக்கணிக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்கள் உங்கள் இதில் ஒரு பிழை கண்டுபிடித்து விட்டேன் என்பதாலுமா இல்லை முன்னேற்றம் என்பதை மிஸ் பண்ணி விட்டீர்கள் முன்னேற்ற கழகம் அது எதுக்கு மிஸ் தான் அவங்களே முன்னேறணும் நினைக்காம இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க அதுவும் வந்து சரி புரட்சி தமிழரோட அந்த அறிக்கையை நீங்க நடிகர் திலகம் மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படியே படிச்ச இல்ல அது வீர வசனோட வீராங்க வசன வீரம் மாதிரி தான் இருக்கு ஆனால் அது நான் கலந்துக்கல எங்களை விட்டுருக்காங்க அந்த இந்த அறிக்கையோட மூணாவது பத்தியில ஒரு விஷயம் சொல்லிருக்காரு யாரும் என்னைய தப்பா நினைச்சிட கூடாது இதை வந்து புரட்சி தலைவி இதே தெய்வம் அம்மாவும் செஞ்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஐந்து இடைத்தேர்தல்களை புறக்கணிச்சிருக்காங்க அது மாதிரிதான் அவங்க வழியில வந்து நானும் புறக்கணிப்பேன் சொல்லிட்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்காரு இப்பதான் சொன்னோம் பதினோராவது தொழில் பழனிசாமி ரெடி ஆகிட்டு இருக்காரு அந்த பேர் வாங்க கூடாது என்ன பண்ணணும் போட்டியே இடக்கூடாது முடிவு எடுத்திருக்காரு ஏன்னா பாம்பா கலந்து அறிவிச்சிருக்காங்க ஆல்ரெடி இப்ப திமுக உடைய எம்எல்ஏ இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல இந்த ஆதரவும் இருக்கும் அனுதாபமும் இருக்கும் இப்ப வேற நாற்பது நாற்பது பேர் ஜெயிச்சிருக்காங்க நடத்துறாங்க அதனால மக்கள் அவங்களதான் வாக்களிப்பாங்க தெளிவா தெரிஞ்சதுனால எதுக்கு நம்ம அந்த படத்தை தானா சுமக்கணும் தேவையில்லாத சுமை நமக்கு எதுக்கு அதனாலதான் புறக்கணிச்சிட்டாருன்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் சொல்றாங்க இல்ல இன்னொரு விஷயம் கூட சொல்றாங்க என்னன்னா ரெண்டாவது இடம் பாமக வந்துருவாங்களோ நமக்கு மூணாவது இடம் இதுலயும் கிடைச்சிச்சுன்னா அவமானம் ஆயிடும் அப்படின்னு சொல்லி பேக் அடிச்சிட்டாருங்கிற தகவலும் இருக்கு ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்ப விஜயவாதா வரப்போ ஆல்ரெடி நாம் தொடர் கட்சி மூன்றாவது மூன்றாவது மூ மாநில அந்தஸ்து வந்து வாங்கிருக்காங்க பல இடங்கள்ல மூன்றாவது இடம் வந்திருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து பதறிக்கிட்டு இருக்காருங்கிறது தெல்ல தெளிவா தெரியுது எடப்பாடி இன்னொரு பக்கம் தினகரன் ஓபிஎஸ் வேற ஓரணியாக திரளும் ஓரணியாக திரளும் இல்ல எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ் ஆள் அறிவிப்பாரோ நான் நிறுத்துறேன் ஏடிஎம் கே நிக்கலாம் போய் நிக்கலாமே ஒரு தோத்து டயர்டாயிருப்பாரு வேற யாரையாவது அனுப்பிச்சு ஓக்குறாரா என்ன நடக்குதுன்னு அவரும் தோத்தாட்டி ஓபிஎஸ் சொல்லலாம் சரி ஆஹ் மொத்தத்துல தொண்டர் இணையமா நினைக்கிறாங்க எடப்பாடியை பார்த்து